வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். எனது காணொலிகளை லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஆதரவு தருகின்ற அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்றைய காணொலிகளுக்கு வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றும் பல பேசு பொருட்கள் இருக்கின்றன. இலங்கையில் இருந்து விடைபெற்றுச் செல்லும் ஜூலி சங்கை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சந்தித்திருக்கிறார். அவை தொடர்பான செய்திகளையும், பெரும் எடுப்போடு ஆரம்பிக்கப்பட்ட சத்தியாகிரக போராட்டம் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது, அவை தொடர்பாக எழுந்திருக்கின்ற பிணக்குகளையும், தடை செய்யப்பட்ட அமைப்புகள் பட்டியல் முன்னர் இருந்த அரசாங்கத்தை போன்றே மேலும் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. 2005ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட அறிக்கை போன்றே இப்பொழுது இருக்கின்ற அறிக்கையும் வந்திருக்கிறது. அந்த தடை பட்டியலில் பெயரிடப்பட்டிருக்கின்ற பெயர்கள் அவை ஏன் தடைப்பட்டிருக்கின்றன என்பது தொடர்பான விவரங்களையும் பார்த்துக் கொள்ளலாம். அதே வேளையில் மேலும் பல செய்திகள் இருக்கின்றன, எல்லாவற்றையும் தொகுத்து ஆய்ந்து கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்வோம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களேன்னு சொன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இலங்கையினுடைய பிரபல அரசியல் ஆய்வாளரும் இராணுவ புலனாய்வு செய்திகளை வெளியிட்டு வந்தவருமான ஊடகவியலாளர் இக்பால் அத்தாஸ் அவர்கள் காலமாகி இருக்கிறார். நீண்ட காலமாக பாதுகாப்பு தொடர்பான செய்திகளை வெளியிட்டு வந்த பிரபல ஊடகவியலாளர் இக்பால் அத்தாஸ் தனது 81வது வயதிலே காலமாகி இருக்கிறார் என்கின்ற சோகமான செய்தி இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். சிறிது காலம் நோய்வாய்ப்பட்டிருந்த அவர் அதிகாலை உயிரிழந்திருக்கிறார் என்கின்ற தகவல் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையில் இருக்கின்ற சண்டே டைம்ஸ் பத்திரிகையினுடைய பிரபல இராணுவ மற்றும் பாதுகாப்பு தொடர்பான செய்திகளை வெளியிட்டு வந்த இக்பால் அத்தாஸ் காலமாகி இருக்கிறார். இக்பால் அத்தாஸுக்கு என்று சொல்லி ஒரு வரலாறு இருக்கிறது. இக்பால் அத்தாஸ் பல்வேறுபட்ட வகைகளிலே இலங்கை தொடர்பான, இலங்கை இராணுவத்தில் இடம்பெறுகின்ற, இலங்கை பாதுகாப்பில் இடம்பெறுகின்ற, இலங்கை அரசாங்கத்தில் இடம்பெறுகின்ற பல்வேறுபட்ட செயற்பாடுகளை விமர்சித்து வந்தவர். அது தவிர அவர் தெரிவிக்கின்ற செய்திகள் எல்லாம் உண்மையான செய்திகளாக, 100% உண்மையான செய்திகளாகவே இருந்து வந்திருக்கின்றன. இப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் இவருக்கு இருந்த அந்த உண்மைத்தன்மை காரணமாக இவர் பல்வேறுபட்ட வழிகளிலே அரசாங்கத்தில் இருந்தவர்களால் இவர் உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இன்று அதிகாலை அவர் உயிரிழந்திருக்கிறார். ஒரு ஊடக போராளிக்கு எங்களது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வோம். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்குக்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையிலான விசேட சந்திப்பு ஒன்று இன்றைய தினம், அதாவது 13ஆம் தேதி காலை இடம்பெற்றிருக்கிறது. கொழும்பில் உள்ள முன்னாள் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்திலே இந்த சந்திப்பு இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கைக்கான அமெரிக்க தூதரகத்தின் தூதுவராக ராஜதந்திர பணிகளை நிறைவு செய்து கொண்டு எதிர்வருகின்ற 16ஆம் தேதி ஜூலி சங் அமெரிக்கா பயணமாக இருக்கிறார்.
இந்த பதவி காலத்தின் போது அமெரிக்கா மற்றும் இலங்கை இடையிலான ராஜதந்திர இருதரப்பு உறவுகளையும் வலுப்படுத்துவதற்கு ஜூலி சங் ஆற்றிய சேவைகளை ஜனாதிபதி மனதார வாழ்த்தியிருக்கிறார் என்றும் அவருக்கான தனது பாராட்டுக்களையும் இதன்போது தெரிவித்திருக்கிறார் என்பது போன்றும் இலங்கையை விட்டு புறப்பட உள்ள ஜூலி சங்கின் எதிர்காலத்துக்காக தனது வாழ்த்துக்களை தெரிவித்திருப்பதாகவும் ஜனாதிபதி இப்பொழுது தெரிவித்திருக்கிறார். இலங்கையில் நீண்ட காலமாக தடை செய்யப்பட்ட அமைப்புகள் என்று ஒரு சில அமைப்புகள் இருக்கின்றன. அந்த அமைப்புகளது தடை ஒவ்வொரு வருடமும் நீடிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். மஹிந்த ராஜபக்ச காலத்திலே மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகின்ற இந்த தடை இப்பொழுது இருக்கின்ற NPP அரசாங்கமும் அந்த தடையை புதுப்பித்து வெளியிட்டிருக்கிறது. விடுதலை புலிகள் மற்றும் பல தமிழ் புலம்பெயர்ந்த அமைப்புகள் மற்றும் தனிநபர்கள் மீதான தடையை அது புதுப்பித்து நீடித்திருக்கிறது. அவர்களை பயங்கரவாதிகள் என்று தொடர்ந்து அறிவித்திருக்கின்ற அதே வேளையில் சமீபத்தில் வெளியிடப்பட்ட இந்த வர்த்தமானி, அதாவது மே மாதம் 2025 வெளியிடப்பட்ட முந்தைய வர்த்தமானியை மாற்றுகிறது என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் கூட உலகம் முழுவதும் செயல்படும் பரந்த அளவிலான தமிழ் அரசியல் மற்றும் அமைப்புகள் மற்றும் பெயரிடப்பட்ட டசின் கணக்கான தனிநபர்கள் மீதான தடையை அது மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பட்டியலிடப்பட்டிருக்கின்ற அமைப்புகளோ அந்த அமைப்புகளோடு சேர்ந்து இயங்குகின்ற நபர்களோ அந்த அமைப்புகளோடு தொடர்புகளை வைத்திருக்கின்ற நபர்களோ தண்டிக்கப்படுவார்கள் என்பது போன்று இப்பொழுது கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. பயங்கரவாதம் என்று சொல்லப்படுகின்ற இந்த செயற்திட்டத்தின் கீழ் பயங்கரவாதம் தொடர்பான நடவடிக்கைகள் ஈடுபட்டதாக அரசாங்கம் அவர்கள் மீது குற்றம் சாட்டி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இதிலே தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக தமிழீழ விடுதலை புலிகள், தமிழர் புனர்வாழ்வு அமைப்பு, தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, உலகத் தமிழர் இயக்கம், நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம், உலகத் தமிழர் நிவாரண நிதி, கனடிய தமிழர் தேசிய மன்றம், தமிழ் இளைஞர் அமைப்பு என்பனவற்றோடு பெரும்பாலான பதவி பெயர்கள் 2025 ஆண்டு மே மாதம் வெளியிடப்பட்ட வர்த்தமானியில் உள்ளவற்றை பிரதிபலிப்பதாகவே அமைந்திருக்கிறது. சமீபத்திய ஆவணங்கள் பல தனிநபர்களின் அடையாள விவரங்கள் மற்றும் முகவரிகளை புதுப்பித்து அனைத்து உள்ளீடுகளும் 2026 ஆண்டுக்கான புதிய குறிப்பு எண்களின் கீழ் மீண்டும் வெளியிடப்பட்டிருக்கின்றன என்கின்ற தகவலையும், இருப்பினும் அடிப்படை குற்றச்சாட்டுக்கள் மற்றும் கட்டமைப்புகள் மாற்றமடையாமல் இருக்கிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்து வந்த அரசாங்கங்களை தமிழ் புலம்பெயர்ந்த குழுக்கள் மற்றும் தனிநபர்களுக்கான கடுமையான தடையை அது விதித்திருக்கிறது. இலங்கையிலே இருக்கின்ற அமைப்புகளோ இலங்கை குடிசார் மக்களோ அந்த அமைப்புகளோடு தொடர்பு வைத்திருந்தாலோ அந்த அமைப்புகள் தொடர்பான கருத்துக்களை வெளியிட்டதோ குற்றமாக கருதப்படும் என்பது போன்று இப்பொழுது தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. பிரதமரும் கல்வி அமைச்சருமாக இருக்கின்ற ஹரணி அமரசூரியாவுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட சத்தியாகிரக போராட்டம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதாக இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தரம் 6 கல்வி சீர்திருத்தத்திலே இடம்பெற்றிருக்கின்ற பல்வேறுபட்ட குளறுபடிகள் தொடர்பாக அந்த சீர்திருத்தம் இடைநிறுத்தப்பட வேண்டும் என்பதாகவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய அந்த பதவியிலிருந்து விலக வேண்டும் என்பதாகவும் தெரிவித்து நேற்றைய தினம் ஆரம்பித்த விமல் வீரவன்ச ஆரம்பித்த அந்த போராட்டம் மாலை நேரமே முடிவுக்கு வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சத்தியக்கிரக போராட்டத்திலே தான் முற்றுமுழுதாக பங்கு பெற்ற மாட்டேன் என்றும் சுழற்சியாக பலர் அந்த இடத்தில் வந்து பங்கு பெறுவார்கள் என்பது போன்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் அரசாங்கம் இப்பொழுது ஒரு செய்தியை அறிவித்திருக்கிறது. அவை தொடர்பாக அடுத்த வருடம் அளவுதான் அவை முடிவெடுக்கப்படும் என்பதாக அரசாங்கம் இப்பொழுது தெரிவித்திருக்கிறது. பிரதமரும் கல்வி அமைச்சருமாக இருக்கிற கரணி அமரசூரியாவுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டிருக்கின்ற நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு எதிரான விவாதத்துக்காக நாடாளுமன்றத்திலே 2 முழு நாட்கள் ஒதுக்கப்பட்டிருப்பதாக அமைச்சரவை இப்பொழுது அறிவித்திருக்கிறது. எதிர்வருகின்ற 22, 23 ஆகிய திகதிகளில் விவாதம் திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் தேவைப்படின் விவாதத்தை மேலும் நீடிக்க வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமருக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற இந்த நம்பிக்கை இல்லா தீர்மானம் தொடர்பாக பல்வேறுபட்ட உண்மைகள் இதிலே வெளிவரும் என்றும் நாட்டு மக்களுக்கு ஒருவித நம்பிக்கை ஏற்படும் என்பது போன்றும் இப்பொழுது அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. அமைச்சரவை எடுத்திருக்கின்ற இந்த முடிவை அமைச்சரவை பேச்சாளர் இப்பொழுது அறிவித்திருக்கிறார். எனவே எதிர்வருகின்ற 22, 23 திகதிகளிலே இவை தொடர்பான விவாதங்கள் இடம்பெற்று தேவை ஏற்படில் அவை மேலும் நீடிக்கப்பட்டு முழு விவாதமும் நிறைவு பெறும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் தமிழரசு கட்சி இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் எதிர்த்து வாக்களிக்கும் அல்லது வாக்களிக்காமல் நடுநிலைமையாக இருக்கும் என்பது போன்றும் இப்பொழுது கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. குற்ற புலனாய்வு பிரிவுக்கு முன்னால் துப்பாக்கி வைத்திருந்த நிலையில் கைது செய்யப்பட்ட 2 சந்தேக நபர்கள் இலங்கை இராணுவ கமாண்டோவை சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே பாருங்கள், அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள் என்ற செய்தி நேற்றைய தினம் வெளியிடப்பட்டிருந்தது. கைது செய்யப்பட்டிருக்கின்ற வேளையில் அவர்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்துகின்ற எந்த விதமான அடையாள அட்டைகளும் அவர்களிடம் இருக்கவில்லை. அதே வேளையில் அவர்கள் சீருடையிலும் இருக்கவில்லை. ஆனால் இவர்கள் கொமாண்டோ பயிற்சியை முடித்து ஆயுதங்களோடு இவர்கள் வீதிகளிலே நடமாடி இருக்கிறார்கள். எனவே இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது சினேப்பர் ரக ஆயுதங்களோடு இவர்கள் நடமாடி இருக்கிறார்கள். சினேப்பர் என்று சொல்லப்படுவது உங்கள் பலருக்கு தெரியும். தூரத்திலிருந்து குறிபார்த்து ஒரு நபரை நோக்கி சுடப்படுகின்ற ஒரு துப்பாக்கியாக இருந்திருக்கிறது. எனவே இவர்கள் இராணுவ கொமாண்டர்களாக இருந்திருக்கலாம். ஆனால் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் இவர்கள் கைது செய்யப்பட்ட வேளையில் தங்கள் அடையாளத்தை இவர்கள் நிரூபித்திருக்க வேண்டும், அல்லது இவர்கள் தாங்கள் இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவித்திருக்க வேண்டும். இவர்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட வேளையில் தான் இராணுவ தரப்பிலிருந்து இராணுவ தரப்பு சார்பாக நீதிமன்றத்துக்கு வந்த சட்டத்தரணி ஒருவர் இவர்கள் இராணுவ கொமாண்டோ பிரிவைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவித்து அவர்களை பிணையில் விடுதலை செய்யுமாறு அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். இப்படி பார்க்கின்ற வேளையில் இந்த துப்பாக்கி எதற்காக கொண்டு வரப்பட்டது? ஏன் இந்த துப்பாக்கி வெளியே எடுத்து வரப்பட்டது? அவர்கள் கொண்டு வருகின்ற வேளையில் ஏன் சீருடையில் இல்லை? அல்லது இந்த துப்பாக்கி அவர்கள் ஏந்தி வருகின்ற வேளையில் அந்த துப்பாக்கி வெளியே கொண்டு செல்வதற்கான அனுமதி பத்திரம் அவர்களிடம் இருந்திருக்கிறதா என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட செய்திகள் வெளியிடப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. உண்மையில் பார்க்க போனால் சினேப்பர் ரக ஆயுதம் என்பது இலகுவாக வெளியே கொண்டு செல்ல முடியாத ஒன்றாகவும், அது பயிற்சிக்காக எடுக்கப்பட்டிருந்தாலும் கூட அது பயிற்சி தளத்திலே விட்டு வந்திருக்க வேண்டும் என்றும், இவர்கள் எதற்காக சிவில் உடையில் இவற்றை வேறொரு இடத்திற்கு அதுவும் கருத்த துணியால் மறைத்து எடுத்துச் செல்ல வேண்டும் என்கின்ற சந்தேகமும் இப்பொழுது எழுந்திருக்கிறது. இது யாரோ ஒருவர் மீது தாக்குதல் நடத்துவதற்காக கொண்டு செல்லப்பட்டதா அல்லது எங்கோ ஒரு இடத்தில் மறைப்பதற்காக கொண்டு செல்லப்பட்டதா என்பது தொடர்பாகத்தான் இப்பொழுது பல்வேறுபட்ட விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. ஆனாலும் இது நீதிமன்ற விவகாரம். நீதிமன்றம் இப்பொழுது சொல்லியிருக்கிறது அவர்கள் தொடர்பாக இப்பொழுது இராணுவத்தினரிடம் அவர்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். இனி இராணுவத்தினர் தான் அவர்கள் மீது விசாரணைகளை மேற்கொள்வார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அமைச்சர்கள் விடுகின்ற பல்வேறுபட்ட அறிக்கைகள் தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதாக தேசிய சங்க மாநாட்டின் தலைவர் வணக்கத்துக்குரிய லியான் பல சாசனா ரத்ன தேரர் இப்பொழுது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். மகா சங்கத்தினரை இழிவுபடுத்தும் மற்றும் அவமதிக்கும் வகையிலே பேசியதாக கூறப்படும் அமைச்சர் லால் காந்தாவின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க தவறினால் அரசாங்கம் விரைவில் கடுமையான பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பதாக அவர் தனது எச்சரிக்கையினை தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, பல்வேறுபட்ட சர்ச்சைகள் மகா சங்கத்தினருக்கும் அரசாங்கத்துக்கும் இடையில் முன்னர் இடம்பெற்றிருந்தன. ஆனால் பொதுவாக ஒரு அமைச்சர் வந்து பொது வழியிலே மகா சங்கத்தினரை விமர்சிப்பதென்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதாக அவர்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். உண்மையிலே பார்க்க போனால் பௌத்தத்துக்கு முன்னுரிமை என்று அளித்து வருகின்ற இந்த அரசாங்கங்கள் மகா சங்கத்தினரை ஒரு காலமும் இவ்வாறாக பொது வழிகளிலே விமர்சித்தது இல்லை என்பது போன்றும், எனவே இவ்வாறு விமர்சித்தது பல்வேறுபட்ட சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது போன்றும் அரசாங்கத்தை எச்சரிக்கும் முகமாகவும் அவர் இப்பொழுது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். பார்ப்போம், இவை தொடர்பாக அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்த்துக் கொள்ளலாம். நேற்றைய தினம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்த கிளிநொச்சி முல்லைத்தீவு பிரதான வீதியில் ஏற்பட்ட, அதாவது முரசுமோட்டை பகுதியில் ஏற்பட்ட அந்த விபத்து, விஸ்வமடுவிலிருந்து கிளிநொச்சி நோக்கி வந்த கார் மற்றும் வவுனியாவிலிருந்து விஸ்வமடுவு நோக்கி சென்றிருந்த பேருந்துடன் நேருக்கு நேர் மோதி விபத்துக்கு உள்ளாகி இருந்தது என்றும், இந்த விபத்திலே 4 உயிரிழந்திருந்தார்கள் என்றும் ஆரம்பத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட அதிலே படுகாயம் அடைந்திருந்த நபர் 5வது நபரும் இப்பொழுது உயிரிழந்திருக்கிறார் என்கின்ற விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மிதமிஞ்சிய வேக கட்டுப்பாட்டை இழந்த நிலையிலே இந்த கார் மோதி இருக்கிறது என்றும், ஒரு சிலர் பல்வேறுபட்ட கதைகளை இதன் பின்னால் தெரிவித்து வருகிறார்கள் என்றும், உண்மை நிரூபிக்கப்படும் வரை செய்திகள் பகிர்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறும் பலர் இப்பொழுது கேட்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் பல்வேறுபட்ட செய்திகள் இணையதளமெங்கும் உலாவித்திருக்கின்றன. எனவே தகுந்த விசாரணைகள் இப்பொழுது போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த கார் உடைந்திருக்கின்ற விதத்தை பார்க்கின்ற வழியில் எந்த வகையான வேகத்திலே அந்த காரோ அல்லது பேருந்தோ வந்திருக்கும் என்பது தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சட்டவிரோதமான முறையிலே நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட சிகரெட்டுகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு இருக்கிறார். கட்டுநாயக்கா விமான நிலையத்திலே இருக்கின்ற போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு கிடைத்த ஒரு தகவலின் அடிப்படையிலே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 2400 சிகரெட்டுகளுடன் வெளிநாட்டு பிரஜையான சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு இருக்கிறார் என்றும், கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 56 வயதுடைய இந்தியாவைச் சேர்ந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அதே வேளையில் அத்துமீறி கடற்பரப்பிலே மீன்பிடித்தார் என்று சொல்லப்படுகின்ற இந்திய மீனவ படகு ஒன்று இன்றைய தினம் கைது செய்யப்பட்டு இருக்கிறது. நல்ல உறவுகளே, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கிறது. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.